நாமக்கல் மாவட்டம் ஜேசிபி உரிமையாளர்கள் நடத்தும் வேலை நிறுத்தங்க. இது விலை உயர்வு காரணமாக உதிரி பாகங்கள், டீசல் உதிரி பாகங்கள், டேக்ஸ், அது இன்சூரன்ஸ் இதெல்லாம் வந்து விலை உயர்வுலாம் ஏறிடுச்சுங்க.
இன்சூரன்ஸ்
அது இல்லாத வண்டி ரேட்டு எல்லாம் ஏறிடுச்சுங்க. அதனால் வந்து 5 வருஷமாக நாங்கள் ரேட்டு ஏற்றலைங்க. இப்போ வந்து அந்த விலை உயர்வு வந்து எங்களுக்கு அந்த ரேட்டில் ஏறுறதுனால வந்து எங்களுக்கு வந்து விலை உயர்வு வேணும்னு சொல்லி நாங்கள் வந்து 3 நாளாக வேலை நிறுத்தம் பண்ணியிருக்கோங்க. இன்னையோட 3வது நாளுங்க நாங்கள் வேலை நிறுத்தம் பண்ணுறதுங்க.
நேரம் முடிச்சு
இன்னையோட வந்து நாங்கள் இந்த வேலை நிறுத்தம் இது பண்ணிடுறோங்க. இதுக்கு மேலே வந்து நாங்கள் வந்து ஒரே இதாக ஈவனாக வந்துங்க நாங்கள் விலை உயர்வு வந்து 1 மணி நேரம் வேலையாக இருந்தால் 2500 ரூபாயும், 2 மணி நேரம் வேலையாக இருந்தால் 3500 ரூபாயும், அதற்கு மேல் ஓடினால் மணிக்கு 1300 ரூபாய் வாடகை நிர்ணயித்து நாங்கள் விலை உயர்வை நாம் முடிவு பண்ணி விட்ருக்கோங்க.
வாடகை நிர்ணயிக்கும்.
நாங்கள்
என்னையிலிருந்து
1ஆம் தேதியிலேருந்து
இது இப்போ இந்த 1ஆம் தேதியிலேருந்து ரெடி பண்ணியிருக்கோங்க. நாங்கள் இந்த இதை
நாமக்கல் மாவட்டத்தில் எத்தனை வண்டி இருக்குங்க?
கிட்டத்தட்ட 130 வண்டி இருக்குங்க. அதில்
நாமக்கல் மாவட்டம் இல்லை, டவுன் வண்டி மட்டும்.
நாமக்கல் டவுன் வண்டி மட்டுங்க, மாவட்ட வண்டி இல்லைங்க.
டவுனு தான்.
நாமக்கல் டவுன் வண்டி மட்டுமே 130 வண்டிக்கு மேலே இருக்குங்க.
டவுன் சுற்று வட்டாரத்தை சேர்த்து
சுற்று வண்டாரம்
ஒரு மணி நேரத்துக்கு வண்டி எடுத்து 1300 கொடுக்க மாட்டீங்க, 2500 மட்டுமே.
1 மணி நேரம் வேலையாக இருந்தால் 2500 ரூபாய் வாடகை.
அதில் ஒரு மணி நேரம் வேலைன்னா 2500 ரூபா. இல்லை, வர மாட்டோம்.
மினிமம் 2500 ரூபாய்ங்க. அரை மணி நேரம் வேலையாக இருந்தாலும் சரி 2500 ரூபாய் நிர்ணயிக்கப்பட்டுள்ளதுங்க.
இந்த குறைந்தபட்ச வாடகையை 2500 ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க.
குறைந்தபட்ச வாடகையாக. ஆமாங்க, 2500ங்க.
குறைந்தபட்ச வாடகை 2500, 2 மணி நேரம் ஒன்றா 3500 வாடகை நிர்ணயிக்கப்பட்டிருக்கோம்.
3500.
இது வந்து எல்லா ஓனர் சார்பாகவும் முடிவு பண்ணியிருக்கோம். நாங்கள் 3 நாள் நிறுத்தி வேலை அதுதான் முடிவு பண்ணியிருக்கோம்.
இல்லை, இதுவரை 1000 ரூபா தானே இருந்துச்சு மணிக்கு.
இல்லை, ஆனால் அது 5 வருஷம் ஆச்சு வாடகை ஏற்றாமல், இதனால தானே.
1000 ரூபாய் இருந்ததுங்க. எங்களை வந்து விலை உயர்வு வந்து இந்த 5 வருஷத்துல வந்துங்க, இந்த வந்து 5 வருஷத்துக்கு முன்னாடி வந்து வண்டி ரேட்டு வந்துங்க 26 லட்ச ரூபா இருந்துச்சுங்க. இப்போ 40 லட்ச ரூபாங்க வண்டி.
41 லட்சம் ஆயிடுச்சுங்க.
40,40,000 ரூபா வந்துருச்சுங்க வண்டி. அதில் டேக்ஸ் வந்து மொதல் வந்து 10,000 ரூபாய் இருந்ததுங்க. இப்போ எல்லாம் 15,000 ரூபாய் ஆகி போச்சுங்க. அதில் உதிரி பாகங்கள்லாம் ரேட்டெல்லாம் பூரா ஏறிடுச்சுங்க. ஆப்ரேட்டர் சம்பளம் மொதல் வந்தெல்லாம் வந்து 23 ரூபா இருந்துச்சுங்க. இப்போ வந்து 30,000 ரூபா, 33 ரூபா அந்த ரேஞ்ச் வந்துருச்சுங்க.
உங்கள் பேர்?
இதனால் வந்து நாங்கள் ஓனர்கள் எதுவுமே அந்த அளவுக்கு எங்களுக்கு எதுவும் மீதி ஆகலைங்க. நாங்கள் வந்து எல்லாமே கடை வாங்கி கடை வாங்கி எல்லாம் போட்டு இது பண்ணிகிட்டு இருக்கோம். எங்களால் எதுவும் முன்னேற முடியல. நாங்கள் கேட்டாலுமே என்னங்க எப்படி சொல்கிறீங்க எப்படி சொல்கிறீங்கன்னு சொல்லி இது பண்ணுறாங்க. ஆனால் வந்து அவங்களுக்கு வந்து புரியறதில்ல. அது வந்து விஷயம் வந்து என்ன, இவங்களுக்கு வந்து விலை உயர்வு வந்து இப்போ வேற ஒன்றும் இல்லைங்க, வேறு டிபார்ட்மெண்ட் எல்லாமே இது பண்ணியிருக்காங்க. இவ்வளோ இது பண்ணி அதுக்கோசரம் இது பண்ணிக்கிட்டு இருக்கல. மெயின் விஷயம் வந்து எங்களுக்கு வந்து மீதி ஆகலைங்க. எல்லாம் போகிற வண்டி ஓனருக்கு தான் எல்லாம் இருக்கும். வண்டியோட ஓனர் டிரைவரும் இருக்காங்க, டிரைவர் போட்டு ஓட்டுறவங்களும் இருக்காங்க. டிரைவர் போட்டு ஓட்டுறவங்களாம் முடியாமல் வண்டியை வச்சுக்கிட்டு இருக்காங்க. எங்களால் முடியல. எல்லாம் அவங்க டீவெல்லாம் பெண்டிங் போட்டு இது பண்ணி தான் வச்சுருக்காங்க. எல்லாம் பெண்டிங் வண்டி தான் எல்லாம் இருக்குங்க. எல்லாம் போகிற பெண்டிங் வண்டி.
அவ்வளோதான் அவசரம் பண்ணாலும் இது பண்ணிடுறேங்க.
அதனால தான் அவசர முடிவு எடுத்துங்க.
உங்கள் பேர் தான்?
தினேஷ்குமாருங்க.